Assalamu Alaikkum. இன்றைய காலை நெஞ்சை பிளக்கும் அளவுக்கு துயரமான ஒரு செய்திதான் காதில் விழுந்தது. இது சாதாரண விபத்து அல்ல. 40க்கும் அதிகமான உயிர்கள் எல்லாம் ஒரு கணத்தில் அணைந்து விட்டன என்ற செய்தி இதயம் தாங்கவே முடியவில்லை. பரிசுத்தமான மக்காவில் உம்ரா கடமைகளை முழுமையாக நிறைவேற்றி மனத்தில் பேரானந்தத்தோடு அல்லாவின் தூதரின் நகரமான மதீனாவை பார்க்கும் பேராசையோடு நபி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லும் ஆர்வத்தில் பயணம் செய்த அந்த மக்களுக்கு அந்த பாதையிலேயே மரணம் காத்திருந்தது என்பது மிகவும் வேதனையான செய்தி. மக்காவிலிருந்து புறப்பட்ட உம்ரா பேருந்து டீசல் டேங்கர் லாரியுடன் மோதிய சில நொடிகளில் உக்கிரமான தீக்கிரையாகி அந்த பேருந்திலிருந்த 43 ஹைதராபாத் சகோதரர்களில் ஒருவரை தவிர அனைவரும் உயிரிழந்தார்கள் என்ற செய்தி இதயத்தை நொறுக்குகிறது. அந்த இரவில் சவுதி நேரப்படி 11 மணிக்கு, இந்திய நேரப்படி அதிகாலை 1:30க்கு பத்ர் பகுதியில் இந்த பெரும் விபத்து நடந்திருக்கிறது. மதீனாவை அடைய இன்னும் ஒரு மணி நேரம் மட்டுமே இருந்தது. ஆனால் மரணம் என்ற கணிக்க முடியாத அல்லாவின் திட்டம் அவர்களை அந்த பாதையிலேயே அழைத்துச் சென்றது. ஒருவரை தவிர யாரும் உயிர் தப்பவில்லை. பேருந்து முழுவதும் சில நிமிடங்களில் தீப்பிடித்ததால் பல உடல்களை அடையாளம் காண முடியாத அளவுக்கு எரிந்துவிட்டன. அது எவ்வளவு பயங்கரமான தருணமாக இருந்திருக்கும் என்பதை நினைத்தாலே உடல் நடுங்குகிறது. இந்த செய்தியை கேட்கும் ஒவ்வொருவரின் இதயத்தையும் உலுக்கும் அளவுக்கு இது ஒரு மிகப்பெரிய துயரம். அதிலும் பெண்கள், குழந்தைகள், குடும்பஸ்தர்கள் அவர்கள் புனிதமான ஒரு பயணத்தை முடித்து அல்லாவின் நகரத்தை நோக்கி செல்கையில் இப்படியாக மரணம் அவர்களை சுற்றி வரும் என யாரால் எதிர்பார்க்க முடியும்? உயிர் தப்பிய ஒரே அந்த சகோதரருக்கு அல்லாஹ் முழு குணமளிக்கட்டும். மரணம் அடைந்தவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் வழங்கட்டும். அவர்களின் குடும்பத்தாருக்கு இந்த பேருதுயரத்தை தாங்கும் வலிமையை அல்லாஹ் அருளட்டும். குரானில் அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக நாங்கள் உங்களை அச்சம், பசி, செல்வ இழப்பு, உயிரிழப்பு, விளைச்சல் இழப்பு ஆகியவற்றில் பரிசோதிப்போம். பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி கூறுங்கள். இந்த உலகம் சோதனைகளின் நிலம். இத்தகைய தருணங்களில் விசுவாசி செய்ய வேண்டியது பொறுமை, நம்பிக்கை, துவா. உம்ரா போன்ற புனித கடமையை முடித்து வரும் நிலையில் மரணமடைந்த இந்த சகோதரர்கள் பெருமைமிக்க ஷஹீதின் அந்தஸ்தை அல்லாஹ் அவர்களுக்கு அளிப்பான் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். அவர்களின் உயிர் தியாகம் அல்லாவின் பார்வையில் வீணில்லை. நமக்கு கற்றுக்கொள்ள வேண்டியது எதுவான துயரத்திலும் அல்லாவின் மீது நம்பிக்கை வைப்பது, பொறுமையுடன் இருத்தல், துவா மூலம் அவரிடம் அடைக்கலம் தேடுதல்.
இப்படிப்பட்ட பேரதிர்ச்சி விபத்தில் மரணமடைந்த அனைத்து பிரியமான சகோதரர்களுக்கும் அல்லாஹ் சுவனத்தை அருளட்டும், அவர்களின் குடும்பங்களை காத்தருளட்டும். இத்தகைய துயரங்களிலிருந்து நம்மையும் நம் குடும்பத்தையும் எல்லா முஸ்லிம்களையும் அல்லாஹ் பாதுகாக்கட்டும்.